CMCA குடிமை விழிப்புணர்வுக்கான குழந்தைகள் இயக்கம் மூலம் கலைக்கல்லூரி மாணவிகள் மேற்கொண்ட தூய்மை பணி. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூரில் என் ஊர் என் பெருமை இயக்கம் சார்பில் வார்டு 33இல் ஜான்பாஸ்கோ பள்ளி முன்பு குப்பைகளை அகற்றி தூய்மை பணி மேற்கொண்டனர். இந்நிகழ்வில் செயின்ட் ஜோசப் மகளிர் கலைக்கல்லூரி NSS பேராசிரியர்கள் மற்றும் மாணவிகள் கலந்து கொண்டனர். தெருவில் குப்பைகள் போடுவதை தவிர்க்கவும், பள்ளி முன்பு குப்பைகள் கொட்டுவதை தடுப்பதற்கான வழிமுறைகள் பற்றி பொதுமக்களுக்கு பதாகைகள் மூலமாகவும் கோஷங்கள் எழுப்பியும் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. பொது இடங்களில் குப்பைகள் அகற்றப்பட்டு விழிப்புணர்வு பலகைகள் வைக்கப்பட்டது. அந்த பகுதிகளில் குப்பை கொட்டப்பட்டிருந்த இடத்தை தூய்மைப்படுத்தியதோடு அந்த பகுதியில் உள்ள சுவற்றில் மாநகரை தூய்மையாக வைத்துக் கொள்வது குறித்த விழிப்புணர்வு ஓவியங்களையும் மாணவிகள் வரைந்தனர். இந்நிகழ்வை CMCA Hosur திட்ட மேலாளர் டேவிட் பாக்யசுந்தரம், திட்ட அலுவலர் மாதப்பன், ஒருங்கிணைப்பாளர்கள் பவானி ரமேஷ், பால் டேனியல் ஒருங்கிணைத்து நடத்தினர். இந்நிகழ்வில் 33வது வார்டு கவுன்சிலர் திருமதி இந்திராணி முனிராஜ், திரு பிரவீன்குமார், சாந்தி நகர் மேற்கு குடியிருப்போர் நலச்சங்க உறுப்பினர்கள் ஜெகநாதன், குணசேகரன், சுப்பிரமணி, ராமமூர்த்தி, ஆரோக்கியராஜ், மணி மற்றும் காசி மற்றும் குடியிருப்பு பகுதிகளில் வசிக்கும் மக்கள் கலந்து கொண்டனர்.
இல்லையா, ஸ்கூலுக்கு முன்னாடி நிறைய குப்பைகள் வந்து டம்ப் ஆகுது. ஸோ அதுக்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு முயற்சியாக ஒரு அவேர்னஸ் கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக தான் இன்னைக்கு இந்த கேம்பெயின் வந்து நம்ம பண்ண போறோம். இந்த கேம்பெயினுக்கு நம்மளுக்கு முழுக்க சப்போர்ட் பண்றது பார்த்தோம் அப்படின்னா நம்ம வார்டு 33 கவுன்சிலர் அவங்க வந்து வந்திருக்காங்க. ஸோ அவங்க தான் நம்மளுக்கு வந்து முழுக்க முழுக்க இதுக்கு வந்து சப்போர்ட் பண்றாங்க. ப்ளஸ் இங்க இருக்கிற ரெசிடென்ட்ஸ், ஸோ அவங்க எல்லாருமே இங்க இருக்காங்க. அப்புறம் நம்மளுக்கு சென்ட் ஜோசப் காலேஜ்ல இருந்து வந்திருக்கிற students, NSS students plus coordinators. So நம்ம இங்கே பொதுமக்கள் சப்போர்ட் இல்லாம இந்த மாதிரியான ஈவெண்ட் வந்து நம்மளால பண்ண முடியாது. ஸோ எல்லாருமே வந்து நினைக்கிறது என்ன அப்படின்னா ஒரு மாற்றம் வேணும், நம்ம ஊர் நல்லா இருக்கணும், நம்ம ஊர் வந்து சுத்தமா இருக்கணும் அப்படின்னா நம்ம எல்லார் கையிலையும் தான் இருக்கு. ஸோ அந்த ஒரு சின்ன முயற்சியா இன்னைக்கு வந்து இந்த ஜான் பாஸ்கோ ஸ்கூலுக்கு முன்னாடி ஒரு கிளீன் அப் டிரைவ் அப்படின்றத பிளான் பண்ணிருக்கோம். இது வரைக்கும் நிறைய இடங்கள்ல ஹொசூர்ல பார்த்தோம் அப்படின்னா இந்த கிளீன் அப் டிரைவை தொடர்ச்சியா வந்து நம்ம CMCA பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ரீசெண்டா மலைக்கோவிலா இருக்கட்டும், ரயில்வே ஸ்டேஷன்ல இருக்கட்டும், மற்ற வந்து ரெசிடென்ஷியல் வெல்ஃபேர் அசோசியேஷன் சார்பாக நிறைய இடங்கள்ல தொடர்ச்சியா பண்ணிட்டு இருக்கோம். அப்ப என் ஊர் என் பெருமையின் நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம ஹொசூரை வந்து கிளீனா வச்சுக்கணும், கிரீனா வச்சுக்கணும், இன்னொரு முக்கியமான விஷயம் சேஃபா வச்சுக்கணும். ஸோ அதுக்கும் நாங்க வந்து தொடர்ச்சியா முயற்சி எடுத்துட்டு இருக்கோம். இதுக்கு வந்து பொதுமக்களோட சப்போர்ட் மட்டும்தான் நாங்க கேட்கிறோம். ஏன்னா பொதுமக்கள் நிறைய பேர் வந்து எதுக்காக இது பண்றோம் அப்படின்றத புரிஞ்சுக்கணும். திரும்ப திரும்ப குப்பைகளை இங்க வந்து டம்ப் பண்ணக்கூடாது. ஸோ அதுதான் நாங்க வந்து எல்லார்கிட்டயுமே ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறோம். ஸோ இன்னைக்கு வந்திருக்கிற எல்லாருக்குமே வந்து மறுமுறை ஒரு நன்றி. ஸோ இப்போ இந்த கிளீன் அப் டிரைவை நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோம். இதோட முக்கிய நோக்கம் பொதுமக்களுக்கு வந்து குப்பைகளை வெளியிடங்கள்ல போடாதீங்க, டஸ்ட்பின்ல குப்பைகளை போடுங்க அப்படின்ற ஒரு அவேர்னஸ் கொடுக்குறோம். இங்க பள்ளிக்கூடம் இருக்கிறதுனால, ஸ்கூல் இருக்கிறதுனால முன்னாடி குப்பைகள் நிறைய டம்ப் பண்ணா நிறைய நோய்கள் பரவறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்ப மழை காலம் வந்துருச்சு அப்படின்னா நம்மளுக்கே தெரியும், தண்ணி தேங்கும், நிறைய கொசுக்கள் பரவும். ஸோ இந்த மாதிரி டெங்கு, மலேரியா பல நோய்கள் பரவறதுக்கான காரணமும் இதுல இருக்கு. ஸோ அதுக்காக தான் வந்து நிறைய முயற்சி எடுத்து தான் இந்த மாதிரியான ஈவெண்ட் பண்றோம். ஸோ இங்க வந்திருக்கிற அத்தனை பேருக்கும் வந்து நன்றி. ஸோ இந்த கிளீன் அப் டிரைவ் நம்ம இப்ப ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
இந்த டிரைவோட இம்பார்ட்டன்ட் வந்து எல்லாருக்குமே தெரியும். நம்ம நகரம் வந்து சுத்தமாக வச்சுக்கணும்னு சொல்லிட்டு இனிஷியேட்டிவ் எடுத்துட்டு சென்ட் ஜோசப் காலேஜ் ப்ளஸ் எல்லா ரெசிடென்சி அசோசியேஷன் சேர்ந்து பண்ணுறோம். நம்ம கவுன்சிலர் மேடம் இதற்கு கூட கலந்துருக்காங்க. அவங்க காலையிலேருந்து பல வேலைகள் இருந்தாலும் வந்து இதுக்காக வந்து நேரம் ஒதுக்கி வந்திருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப thanks. இங்கே வந்திருக்கவங்க எல்லாருக்குமே thanks. இந்த டிரைவை வந்து நம்ம சுத்தமாக வச்சுக்கிட்டோம். இன்னைக்கு நம்ம பண்றோன்றது சரி, நாளை காலப்போக்கில் இதை வந்து கண்டினியூவாக கடைபிடிக்கணும்னு சொல்லிட்டு எல்லாரும் பொதுமக்கள் சார்பாகவும் இங்கே வந்திருக்க அனைவர் சார்பாகவும் எங்கள் அசோசியேஷன் மூலமாகவும் கவுன்சிலர் மூலமாகவும் இந்த ஸ்டூடெண்ட்ஸ் மூலமாக கேட்டுக்கொள்கிறேன். இந்த டிரைவ் வந்ததுக்கு ரொம்ப நன்றி. எங்கள் அசோசியேஷன் சார்பாகவும் இந்த கவுன்சிலர் சார்பாகவும் இந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்குமே எங்கள் அன்பான நன்றிகள். தொடர்ந்து டிரைவை வந்து கண்டினியூ பண்ணலாம்.
ஆமா, இங்க வா. ஓ சரி சரி, ஓகே மேம், நான் கடைக்கு வந்துடுறேன். பிளாஸ்டிக் பாட்டில்ஸ் மட்டும்மா, கிளவுஸ் போட்டவங்கம்மா.
போடாதே போடாதே, குப்பை வண்டியில் மட்டும் குப்பையை போடுங்கள். குப்பை வண்டியில் மட்டும் குப்பையை போடுங்கள். சுகாதார தொழிலாளர்களும் நம்ம சக மனிதர்களே. குப்பையை பிரித்துக் கொடுங்கள். குப்பையை பிரித்துக் கொடுங்கள்.
போடாதே போடாதே, குப்பையை தெருவில் போடாதே.
ஆன் இதுதானே? போலாமா? பேசுங்க.
ஹலோ,
ஆன் இது
உங்க இதுல
பால் கூப்பிடுங்க.
ஊரு எங்க
எங்க உசுருங்க,
இந்த ஊரு எங்களுக்கென்றும் எங்க உசுருங்க.
இந்த ஊரு எங்களுக்கு என்றும் எங்க உசுருங்க.
எங்க ஊரு எங்க பெருமை எங்க உசுருங்க.
எங்க ஊரு எங்க பெருமை எங்க உசுருங்க.
இந்த ஊரு எங்களுக்கென்றும் எங்க உசுருங்க.
இந்த ஊரு எங்களுக்கு என்றும் எங்க உசுருங்க.
பெருமை தேடி தரும் இடங்கள் நிறைய உண்டுங்க. மக்களுக்கு வாழ வைக்கும் தொழில்கள் நிறையங்க.
வேலை தந்து
பெருமை தேடி தரும் இடங்கள் நிறைய உண்டுங்க.
மக்களுக்கு வேலை தந்து வாழ உண்டுங்க.
பெருமை தேடி தரும் இடங்கள் நிறைய உண்டுங்க.
பெருமை தேடி தரும் இடங்கள் நிறைய
வேலை தந்து வாழ வைக்கும் தொழில்கள் நிறையங்க.
மக்களுக்கு வேலை தந்து வாழ வைக்கும் தொழில்கள் நிறையங்க.
என்னூர் என் பெருமை மூலமாகங்க. பல விஷயம் தெரிஞ்சிட்டோம் நல்லா கேளுங்க. என்னூர் என் பெருமை மூலமாகங்க. பல விஷயம் தெரிஞ்சுக்கிட்டோம் நல்லா கேளுங்க. குப்பை கழிவு நல்லா சேர்ந்தா ஊரே நாருங்க. நம்ம ஊரை சுத்தமா வைப்பது நம்ம கடமைங்க. குப்பை கழிவு நல்லா சேர்ந்தா ஊரே நாருங்க. நம்ம ஊரை சுத்தமா வைப்பது நம்ம கடமைங்க. யாராவது பாத்துக்குவாங்கன்னு போகலாமாங்க. நம்ம ஊரை நாம தானே சுத்தமா வைக்கணுங்க.
போடாதே, குப்பையை தெருவில் போடாதே.
குப்பையை தெருவில் போடாதே.
போடாதே போடாதே
போடாதே போடாதே.
குப்பையை தெருவில் போடாதே.
குப்பையை தெருவில் போடாதே.
போடாதே போடாதே
போடாதே போடாதே.
குப்பையை தெருவில் போடாதே.
குப்பையை தெருவில் போடாதே.
குப்பையை குப்பை வண்டியில் மட்டும் போடுங்கள்.
குப்பையை குப்பை வண்டியில் மட்டும் போடுங்கள்.
பிரித்து போடுங்கள்.
மக்கும் குப்பை மக்கா குப்பை என்று பிரித்து போடுங்கள்.
குப்பையை பிரித்து போடுங்கள்.
குப்பையை பிரித்து போடுங்கள்.
மக்கும் குப்பை மக்கா குப்பை என பிரித்து போடுங்கள்.
மக்கும் குப்பை மக்கா குப்பை என்று பிரித்து போடுங்கள்.
போடாதே போடாதே குப்பையை தெருவில் போடாதே.
போடாதே போடாதே. குப்பையை தெருவில் போடாதே.
ஒரு 5 பேர் பெயிண்ட் பண்ண. நம்ம ஓசூர்ல பார்த்தோம் அப்படின்னா CMCA சார்பாக, இது மறைக்கு, நம்ம ஓசூர்ல பார்த்தோம் அப்படின்னா CMCA அப்படின்ற இயக்கம் சார்பாக என் ஊர் என் பெருமை அப்படின்ற ஒரு இயக்கத்தை வந்து மக்கள் இயக்கத்தை தொடங்கியிருக்கோம். இதோட நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம ஓசூரை கிளீனா, கிரீனா, சேஃபா வச்சுக்கணும் அப்படின்றதுல இது பொதுமக்களோட சப்போர்ட்னால தான் இது வந்து பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா நம்ம வார்டு 33ல நம்ம கவுன்சிலர் இந்திராணி முனிராஜ் அவர்களோட தலைமையில வந்து இதை நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அவங்க இதுக்கு வந்து முழு ஒத்துழைப்பு கொடுத்து இந்த டிரைவுக்கு நம்மளுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கிளீன் அப் டிரைவ் பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஜான் பாஸ்கோ ஸ்கூல் முன்னாடி நிறைய குப்பைகளை வந்து டம்ப் பண்றாங்க. இதனால என்ன ஆகுது அப்படின்னா மழை வந்தாலோ இல்ல மற்ற தினங்கள்ல என்ன ஆகுது அப்படின்னா குப்பைகள் நிறைய சேர்றதுனால கொசுக்கள் பெருகுது. ஸோ நோய்கள் பரவுறதுக்கான அபாயம் இருக்கு. ஸோ இதை தடுக்கணும் அப்படின்னா குப்பைகள் போடுறத பொதுமக்கள் தடுக்கணும். இப்போ வந்து நிறைய வந்து கார்பேஜ் கலெக்ட் பண்றதுக்கு வெஹிக்கிள்ஸ் வருது. ஆனா குப்பை வண்டியை மக்கள் பயன்படுத்தணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துல இன்னைக்கு வந்து இந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் நம்மளுக்கு சென்ட் ஜோசப் காலேஜ்ல இருந்து NSS ஸ்டூடெண்ட்ஸும் NSS கோஆர்டினேட்டர்ஸும் வந்திருக்காங்க. ஸோ இந்த சமயத்துல அவங்களுக்குமே நம்ம வந்து நன்றி சொல்லிக்கிறோம். இந்த வார்டோட RWA residents எல்லாருமே நம்மளுக்கு வந்து சப்போர்ட் பண்றாங்க. ஸோ பொதுமக்களோட சப்போர்ட் இல்லைன்னா நிச்சயமா இந்த மாதிரி ஈவெண்ட் பண்ண முடியாது. பட் இனி வரும் காலங்களில் நாங்கள் என்ன கேட்குறோம் அப்படின்னா இன்னைக்கு மட்டும் பண்ற விஷயம் கிடையாது. ஸோ இனிமேல் ரெகுலரா இங்க வந்து குப்பை டம்ப் ஆகாம இருக்கணும் அப்படின்னா இங்க இருக்கிற மக்கள் வந்து அதை வந்து கொஞ்சம் பார்த்துக்கணும். அப்படி குப்பைகள் டம்ப் ஆனா இமீடியட்டா நம்ம HMCக்கு ஒரு புகார் கொடுக்கலாம். ஸோ இதெல்லாம் பண்றது மூலமாக நிரந்தர தீர்வு நம்ம வந்து கொண்டு வரணும். ஒரு விசிபிள் சேஞ்ச் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? ஸோ இன்னைக்கு ஒரு நாள் பண்ணிட்டோம் அப்படின்றது கிடையாது. பட் இனிமே வர்ற டைம்ல எப்போ வந்தாலும் இந்த ஏரியா நீட்டா இருக்கணும் அப்படின்னா இங்க இருக்கிற மக்களை நாங்க அதான் கேட்டுக்கிறோம். குப்பைகளை வந்து அப்படியே வீசுறாங்க தெருக்குள்ள. ஸோ நம்ம வீடு நல்லா இருந்தா போதும் அப்படின்னு நினைச்சு தெருக்களை வந்து அசுத்தப்படுத்துறாங்க. ஸோ அது மட்டும் பண்ணாதீங்க அப்படின்னு நாங்க வந்து எல்லாரையும் கேட்டுக்கிறோம். இன்னைக்கு இந்த டிரைவ்ல கலந்துக்கிட்ட அத்தனை பேருக்கும், முக்கியமா நம்மளோட வார்டு கவுன்சிலர் மேம்க்கும் மற்ற எல்லாருக்குமே ரெசிடென்ஷியல் வெல்ஃபேர் அசோசியேஷன்ல இருந்து நிறைய பேர் வந்து இதுக்கு முழு சப்போர்ட் கொடுக்குறாங்க. ஸ்டூடெண்ட்ஸ், இப்படி நம்ம CMC educators, இப்படி பலரோட சப்போர்ட்னால இந்த கிளீன் அப் டிரைவ் எங்களால தொடர்ச்சியா பண்ண முடியுது. ஸோ இனிமே வர்ற சமயத்துலையும் இந்த அவேர்னஸ் நாங்கள் கொடுத்துட்டே இருக்க போறோம். ஸோ மக்கள் நிச்சயமா இதை வந்து எடுத்துப்பாங்க அப்படின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. நன்றி.
பார்த்தேன் இல்லை, இங்கே தான் வந்துட்டு வெளியே போனாங்க. இவங்க நம்ம அவங்க நம்ம உடவே நம்ம அவங்க தான் முதல்ல நம்ம சேர்த்து விட்டாங்க, உள்ளே வந்தாங்க, நம்ம அவங்களுக்கு உள்ளே வந்தாங்க.
வணக்கம். நாங்கள் சென்ட் ஜோசப் மகளிர் கல்லூரியிலேருந்து வரோம். எங்களுக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த CMC team அவர்களுக்கு ரொம்ப நன்றி. எங்கள் இந்த இதோட தீமோட மெயின் என்னென்னா எண்ணூர் என் பெருமைன்ற தலைப்பில் நாங்கள் இவங்க ஒவ்வொரு பணியாக செஞ்சுட்டு வராங்க. இதோட பெருமை என்னென்னா ஒவ்வொரு ஊர் ஒவ்வொரு தெருக்குலையும் சரி ஒவ்வொரு மக்களுமே எந்த குப்பையுமே எங்கேயுமே போடக்கூடாது. இந்த குப்பையினால நிறைய நோய்கள் இப்போ உருவாகிட்டு வருது. இந்த நோயிலேருந்து தடுப்பதற்காக இந்த டீம் எல்லாம் சேர்ந்து ஸ்டூடெண்ட்ஸும் சேர்ந்து எங்கேயுமே குப்பை போடக்கூடாது அப்படின்ற ஒரு அவேர்னஸை கொடுப்பதுக்காக இங்கே நாங்கள் எல்லாம் வந்திருக்கோம். எங்களுக்கு இந்த வாய்ப்பு அதுக்கு ரொம்ப நன்றி.
வணக்கம், என் பேர் புவனா. நாங்கள் வந்து NSS program ஆஃபீஸராக சென்ட் ஜோசப் மகளிர் கல்லூரியில் வந்துட்டு நாங்கள் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். இவங்க வந்து CMCA வந்து எங்களை அப்ரோச் பண்ணாங்க. நாங்கள் பார்க்கும்போது இந்த மாதிரி க்ளீனுக்காக நீங்கள் வாங்க அப்படின்னு வந்ததுக்கப்புறம் அவங்க என் ஊர் என் பெருமை அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்ற ஒரு அவேர்னஸ் இல்லாமல் தான் வந்தோம். வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சது இவங்க எந்த அளவுக்கு வந்து பாசிட்டிவாக எல்லாத்தையும் அப்ரோச் பண்ணுறாங்க அப்படின்றது. பட் நம்ம மக்கள் வந்து என்ன செய்கிறாங்கன்னா அப்படியே எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு த்ரோ பண்ணிட்டு போயிடுறாங்க. அதனால அதில் தண்ணி, மழை தண்ணி அதில் தேங்கி அதனால வரக்கூடிய இன்ஃபெக்ஷன்ஸ் எல்லாமே எதுவுமே அவங்களுக்கு எவ்வளோதான் சொன்னாலும் புரிய மாட்டேங்குது. அதனால இவங்க வந்து எங்களை அப்ரோச் பண்ணும்போது நாங்களே டைரெக்டாக வந்து அதுவும் நம்ம காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸை வச்சு அதை க்ளீன் பண்ணும்போது எல்லா பப்ளிக்குக்கும் வந்து ஒரு அவேர்னஸை ஈஸியாக க்ரியேட் பண்ண முடியுது. அவங்க வீட்டில் இருக்கிற சின்ன பசங்களும் பெரியவங்களும் வந்து இந்த மாதிரி போடக்கூடாது அப்படின்றத நாங்கள் இன்டைரக்டாக அவங்க மூலியமாக சொல்லி, டைரெக்டாகவும் சொல்லி இன்டைரக்டாகவும் நாங்கள் சொல்லி அந்த இடத்துல ஒரு அவேர்னஸை நாங்கள் கிரியேட் பண்ணுறோம். இதே மாதிரி நிறைய வந்து அவேர்னஸ் நாங்கள் கிரியேட் பண்ணணும். எங்களுக்கும் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த CMCAக்கு ரொம்ப thanks.